Hello friends, welcome back Speed News channel. Ayodhya Ramar கோவில் கருவறையில் நடந்த ஒரு வியப்பூட்டக்கூடிய அதிசயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அங்கே நடந்த அதிசயத்தினால பிரமித்து போன பாதுகாவலர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பற்றி தாள்களை கூறியிருக்கிறாங்க. தற்போது அந்த விஷயந்தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீயாய் பரவிட்டுருக்கு. சமீப காலத்தில் ஒரு வாரமாகவே அயோத்தி ராமர் கோவிலுடைய குடமுழுக்கு, அயோத்தி ராமர் கோவிலுடைய அதிசயம், அயோத்தி ராமருடைய வரலாறு, அயோத்தி ராமருடைய புகைப்படம் இதெல்லாம் தான் வந்து வைரலாயிட்டிருக்கு. பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட்டு அங்கு மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலகம் இருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுமே வந்து தரிசனம் பண்ணக்கூடிய வகையில் மிக பிரம்மாண்டமான முறையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு குடமுழுக்கு நடந்தது. ஸ்ரீராமரை பற்றி தெரியாதவங்க கண்டிப்பாக யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்குமே தெரியும் ஸ்ரீராமர் வந்து அவதரித்தது, அவருடைய வரலாறுகள் எல்லாமே. ஸோ ஸ்ரீராமர் அவதரித்த இந்த ஒரு விசேஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹனுமன் மூலிமா நமக்கு நிறைய புராண கதைகளில் தெரியும். ஸோ தற்போது அயோத்தி ராமர் கோவிலில் கருவறையில் இந்த அதிசயமானது நடந்தது. மீண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து வைரல் ஆயிட்டிருக்கு இந்த கோவில் பற்றி தாள்கள். சரி வாங்க, அப்படி கருவறையில் என்ன நடந்தது, அந்த அதிசயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் என்னங்கிறதை எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். அயோத்தி ராமர் கோவில் கருவறையில் திடீரென குரங்கு ஒன்று நுழைந்த சம்பவம் பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தி இருக்கு. ஹனுமன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமபிரானுக்கு பூஜை செய்ய வந்ததாக கோவில் பாதுகாவலர்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரமிக்கக்கூடிய வகையில் சில உண்மைகளை வந்து கூறியிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி நேற்றுக்கு முன்தினம் நடைபெற்றது. இதற்கு பிரதமர் மோடி 11 நாட்கள் கடுமையான விரதம் மேற்கொண்டார். 11 நாட்கள் திட உணவுகள் எதையும் உட்கொள்ளாமல் வெறும் இளநீர் மட்டுமே பருகி வந்தார். இதேபோல் உறங்குவதற்கு மெத்தை விரிப்புகளை பயன்படுத்தாமல் வெறும் தரையில்தான் படுத்திருந்தார் பிரதமர் மோடி. மேலும் இந்த விரத காலத்தில் ராமபிரான் தொடர்புடைய கோயில்களுக்கோ பிரதமர் மோடி சென்று வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரும் எதிர்ப்புக்கு பின்னர் நேற்று முன்தினம் அயோத்தியில் கட்டப்பட்ட ராமர் கோவிலில் ராமர் சிலை பிரதான பிரதிஷ்டையானது செய்யப்பட்டது. இதன் மூலம் ராமர் சிலை கண் திறக்கப்பட்டு பக்தர்களுடைய தரிசனத்துக்காக கோயில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திறக்கப்பட்டது. ராமர் கோவில் திறப்பு விழாவில் நாடு முழுவதில் இருந்து பிரபலங்கள், சாதுக்கள் என 10,000க்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நேற்று முதல் ராமர் கோவிலில் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். 550 ஆண்டுகளுக்கு பிறகு கட்டப்பட்டுள்ள கோயில் என்பதால் ராமரை காண பக்தர்கள் அயோத்தியில் குவிந்து வருகின்றனர். காலையில் ஆரத்தி தரிசனத்தை காண இரவு முதலே பக்தர்கள் கடுமையான குளிரிலையும் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்று லட்சக்கணக்கான பக்தர்கள் அயோத்தியில் குவிந்து தரிசனம் செய்துட்டு இருந்தனர். இந்நிலையில் அயோத்தியில் நேற்று ஒரு ஆச்சரிய சம்பவமானது அரங்கேறியிருக்கு. அதாவது ராமருடைய கருவறையில் திடீரென எங்கிருந்தோ ஒரு குரங்கு ஒன்று நுள்ள நுழைந்திருக்கு. அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலில் பிரதனை பிரதிஷ்டை விழா முடிந்த அடுத்த நாள் கழித்து இந்த அதிசயம் நடந்திருக்கிறது ரொம்பவே வியப்பூட்டுற வகையில் இருக்குது. ஸோ மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாலராமர் வீட்டிற்கக்கூடிய கருவறைக்குள் நுழைந்த குரங்கு ராமர் உற்சவர் சிலைக்கு அருகில் சென்றதால் ஒரு அழகான சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுது. ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த சோஸ்தரம் தெரிவிக்கப்படுவதாக அந்த காட்சியானது அமைந்திருக்கு. அயோத்தி ராமர் கோவிலில் நடந்த இந்த அசாதாரண சம்பவம் அனைவரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. ராமல்லவுக்கு பிரார்த்தனை செய்ய அனுமன் வந்திருப்பது போல் தெரிகிறது என்று பாதுகாப்பு அதிகாரிகள் அதை பார்க்கும்போது தெரிவிக்கிறாங்க. இது குறித்து ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த சாஸ்திர அறக்கட்டளை தனது சமூக வலைத்தள பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறது ரொம்ப வியப்புக்கு வகையில் இருக்குது. செவ்வாய்க்கிழமையில் மாலை சுமார் 5:50 மணி அளவில் ஒரு குரங்கு தெற்கு வாசலில் இருந்து கருவறைக்குள் நுழைந்து உற்சவர் சிலைக்கு அருகில் செல்லுவது அந்த ராமபிரான் வந்து திரும்ப வந்து அனுமனோடு இருக்கக்கூடிய காட்சியானது தெரிய வருது என்று சொல்லப்படுது. இதனை பார்த்த பாதுகாவலர்கள் உற்சவர் சிலை தரையில் விழக்கூடும் என்று எண்ணி குரங்கை நோக்கி ஓடினர். ஆனால் போலீசார் நெருங்கியது குரங்கு நிதானமாக வடக்கு வாசலை நோக்கி ஓடியது. கேட் மூடப்பட்டதால் கிழக்கு நோக்கி நகர்ந்தது. கூட்டத்தை கடந்து யாருக்கும் சிரமம் ஏற்படாமல் கிழக்கு வாசல் வழியாக வெளியே சென்றது. மேலும் இதை பார்த்த பாதுகாப்பு பணியாளர்கள் கூறுகையில், ஹனுமன் வந்து ராம் வல்லவரை பார்க்க வந்தது போல் உள்ளது என்று அவங்களும் அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் தெரிவிக்கிறாங்க. எது என்னவோ அனுமனுடைய இந்த ஒரு செயல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வியக்கத்தக்க வகையில் இருக்குது. ஸோ ஸ்ரீராமர் மீது தீவிர பக்தர் கொண்டவர் தான் வந்து அனுமன். அதாவது தீவிர பக்தராக இருக்கிறவர் தான் அனுமன். அனுமனுடைய நெஞ்ச பிளந்து எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறாரு என்பதை நாம் வெறும் வீடியோவாக தான் இத்தனை நாள் நாம் வந்து பார்த்துருந்தோம். அதாவது வீடியோவாக ஒரு இமேஜ் வீடியோவாக நாம் பார்த்துருந்தோம். ஆனால் இன்றைக்கி ஸ்ரீராமருடைய அந்த சன்னிதானத்தில் அனுமன் நேரடியாக வந்தது, அதுவும் இந்த கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் வந்தது பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து புராண கதையில் சொல்லப்பட்டது உண்மை என்பது தெரிய வருது. அதே போல் அயோத்தி ராமருடைய வரலாறு சாதாரண வரலாறு கிடையாது. இது கடந்து வந்த பாதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு இருக்குது. அதை பற்றிய ஒரு சில தாள்களை வந்து ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க.
1528 அயோத்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாபர் மசூதி முதல்ல கட்டப்பட்டது. இது ராமர் பிறந்த இடத்தில் கட்டப்பட்டதாக அப்போதான் சர்ச்சையே வந்து வெடிக்க ஆரம்பிச்சது. 1853 அயோத்தி யாருக்கு சொந்தம் என்பதில் வன்முறையானது ஏற்பட்டது. இதில் பல பேர் பாதிக்கப்பட்டு பலியானார்கள் என்பது ஒரு வருத்தத்தக்க விஷயமாகும். அதே போல் 1859 பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இரு மதத்தினரும் வழிபட ஏற்பாடு வந்து செய்யப்பட்டது. உட்பகுதியில் முஸ்லீம்கள், வெளிப்பகுதியில் இந்துக்கள் வழிபாடு வகை செய்யப்பட்டிருந்தது. இருபுறமும் சுவர் எழுப்பி இது பண்ணி வழிபாடு செய்யப்பட்டிருந்தது. இருந்தாலும் இருபுறமும் சுவர் எழுப்பினாலும் மோதல்கள் வந்து தவிர்க்கப்படாமல் தொடர்ந்து ஏற்பட்டது. அப்பையும் பயங்கரமான பிரச்சனையானது எழுந்தது. அதன் பிறகு 1949 மசூதியில் ராமர் சிலை தென்பட்டது. இதற்கு முஸ்லிம்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இரு தரப்பினரும் மசூதிக்குள் நுழையாதவாறு அரசு பூட்டி போட்டுவிட்டது. அயோத்தி சர்ச்சைக்குரிய இடம் என அப்போது அறிவிக்கவும் பட்டுவிட்டது அந்த ஆண்டு. அதுக்கப்புறமா 1950 அயோத்தியில் சிலைகள் யாரும் அகற்றக்கூடாது என பைபசாப நீதிமன்றத்தில் கோபால் சிங் விஸ்வநாத் வந்து வழக்கு தொடர்ந்தார். இது சுதந்திரத்துக்கு பின் அயோத்தி தொடர்பாக நீதிமன்றத்துக்கு சென்ற முதல் வழக்காகும். மேலும் 1959 பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பிரச்சனைக்குரிய இடத்துக்கு உரிமை கோரி பைசப் நீதிமன்றத்தில் நிர்மோகி அசரா வழக்கு வந்து தொடுத்தார். மேலும் இந்த வழக்கு தொடர்ந்து 1961 பிரச்சனைக்குரிய இடத்தை தங்கள் வசம் தரும்படி சைபத் நீதிமன்றத்தில் சன்னி மத்திய வாக்குப்பு வாரியம் வழக்கு வந்து தொடுத்தார். ஸோ இந்த வழக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொடர்ந்தது. அதன் பிறகு 1986 பூட்டப்பட்ட மசூதியின் உள்ளே சென்று இந்துக்கள் வழிபடலாம் என மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டார். முஸ்லிம்களுடைய போராட்டமானது அப்போ அந்த டைம் வெடித்தது. 1989 சர்ச்சைக்குரிய இடம் முழுமையாக கோயில் என அறிவிக்கப்பட வேண்டும் என பக்தர்கள் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. பைசப் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த 4 வழக்குகளும் 3 நீதிபதிகளுடைய அலகாபாத் உயர்நீதிமன்ற இதுக்கு வந்து மாற்றப்பட்டது பெஞ்சுக்கு. அதன் பிறகு 1991 2.77 ஏக்கர் நிலத்தை ஊபி அரசு கைப்பற்றியது. அதை எதிர்த்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அரசோ அந்த இடத்தை வைத்திருக்கலாம், எவ்வித கட்டுமான பணிகளும் நடத்தக்கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன் பிறகு டிசம்பர் 6, 1992 பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. கலவரத்தில் அப்போ கூட 2000க்கும் மேற்பட்டோர் பலியானாங்க. மார்ச் 2002 அயோத்தி சென்று திரும்பிய கரசேவர்கள் பயணம் செய்த ரயிலுக்கு குஜராத்தின் கோத்ராவிலெல்லாம் தீ வைக்கப்பட்டது. இதுலேயே 58 பேர் பலியானாங்க. தொடர்ந்து ஏற்பட்ட கலவரத்தில் 2000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஏப்ரல் 2002 சர்ச்சைக்குரிய இடம் யாருக்கு சொந்தம் என முடிவு செய்ய அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் 3 நீதிபதிகள் அமர்வு விசாரணையானது துவங்கியது.
2003 மசூதி இருந்த இடத்தில் கோயில் இதற்கான சான்று இருப்பதாக தொல்லியல் நிபுணர்கள் ஆய்வில் தெரிவித்தனர். 2003 செப்டம்பரில் பாபர் மசூதி இடிப்பில் 7 இந்து தலைவர்களும் தொடர்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு கடைசியாக 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5 தான் ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த சோஸ்திர என்ற அமைப்பின் மூலமாக 2.77 ஏக்கர் இடத்திலும் அதை சுற்றியுள்ள ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான 70 ஏக்கர் நிலத்திலும் சேர்த்து பிரம்மாண்டமான ராமர் ஆலயம் அமைக்க 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி சுபபோக சுப வேளையில் பிரதமர் மோடி அவர்கள் ஆலய நிர்மாணத்திற்கான அடிக்கால் நாட்டு விழா ராமன் அருளால் இனிதே நடைபெற்று துவங்கியது. அதன் பிறகு 500 ஆண்டு கனவு தற்போது நனவாயிருக்கு. ஸோ அயோத்தி ராமர் கோவில் உருவானதுக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே போல் தெரியாதவங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ ஸ்ரீராமருடைய கருவறையில் குரங்கு வந்து இந்த அதிசயத்தை நிகழ்ந்திருக்கிறது. அனுமன் வந்து திரும்ப வந்து எந்த அளவுக்கு ஸ்ரீராமர் மீது பக்தி இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி இதை ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு ரொம்ப முக்கியமான வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மேலும் இந்த வீடியோவை தொடர்ந்து புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.